ஒன்பது அந்த மே மாதம் அதுக்கு முதல் வந்த மாதங்கள் என்றது எங்க அளிப்ப எதிர்கொண்டார்கள் அது நோ ஃபயர் ஜோனா இருக்கலாம் முள்ளி அந்த கெமிக்கல் வெப்பன்ஸ் உலகத்தில் தடை செய்த கெமிக்கல் வெப்பன்ஸ் பயன்படுத்தி எங்களை தமிழ் உறவுகளை கொண்டதா இருக்கலாம் எல்லாட்டி மருந்து உணவு இப்படியான அத்தியாவசிய பொருட்களை அந்த நோ ஃபயர் ஜோனுக்குள்ள வராம தடுத்து எங்கட மக்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி ஒரு சாப்பாடு இல்லாம நடக்க முடியாம ஒரு துளி கூட அந்த நடக்க முடியாம வச்ச எங்கட பிள்ளைகளுக்கு இருந்த ஒரே விடயம் வந்த ஒரு கஞ்சி அந்த உப்பு கூட இல்லாத ஒரு தண்ணி நிறைஞ்ச கெஞ்சி நிறைய வழிகள் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம் சிதஞ்சு போன ஒரு குடும்பத்தில் அம்மா அப்பா பிள்ளை எல்லாம் கொல்லப்பட்டிருக்கும் போது அந்த அம்மாண்ட கையில் ஒரு பால் பாக்கெட் இருக்கும் அந்த பால் பாக்கெட் எடுத்தா இன்னொரு குடும்பம் தன் பிள்ளைக்கு கொடுக்கிற நிலைமை எங்கள் தமிழ் இனத்துக்கு வந்தது அம்மா அப்பா கொல்லப்படும் போது நின்று அழக்கூட முடியாம ஓட வேண்டிய நிலைமை நின்று தாங்களுக்கும் அதே நிலைமை வரும் என்று கதற கதற அழுது கொண்டு ஓடின நிலைமை அந்த மக்கள் மீது உறுதி எடுக்கிற நாள் தான் மே பதினெட்டு அப்படிப்பட்ட ஒரு கஞ்சியை தான் பதினஞ்சு வருஷத்துக்கு புறம் இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் தடை செய்தா எங்கள மக்கள் குறிப்பா இளையோர் திரும்ப எழுச்சி கொள்ள கூடாது என்று வெற்றிகரமா உடைச்சு எரிஞ்ச இந்த இளையோர்களுக்கு இந்த பாராட்டுக்களை தெரிஞ்சு கொள்ற அதே மாதிரி இங்க கனடாவில் இந்த மே மாதத்துல இங்க இருக்கிற ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களுக்கும் சென்று அந்த பள்ளிக்கூடங்களில் படிக்கிற தமிழ் பிள்ளைகள் மட்டும் இல்லாமல் வேற்றின பிள்ளைகளுக்கும் எங்களோட மக்களுக்கு நடந்தது இன அழிப்பு என்றதை கூறி அந்த ஒவ்வொரு பா பள்ளிக்கூட மாணவர்களும் தமிழ் சூழல் அசோசியேஷனும் அதுக்குள்ள உள்ள போய் கதைச்ச ஒவ்வொரு தமிழ் இளையோர் அமைப்பு ஒவ்வொரு மாணவர்களுக்கும் எனது பாராட்டுக்களை தெரிஞ்சுக்கொள்கிறேன் அதே இளையோர் தமிழீழமாக இருக்கலாம் கனடாவாக இருக்கலாம் யூரோப்பாக இருக்கலாம் ஆஸ்திரேலியா இருக்கலாம் தமிழ் இளையோர்கள் எங்களோட போராட்டத்தை முன்னெடுத்து கொண்டு போறார்கள் அவர்களுக்கு நாங்கள் முடிஞ்சளவு எங்களால இயன்ற உதவி செய்யும்போது தான் இந்த போராட்டம் அடுத்த கட்டத்துக்கு நகரும் அதே தடதான் நாங்கள் ஒன்டாரியோ பாராளுமன்றத்தில் ரெண்டாயிரத்து ஒன்பதில் அப்படி நாங்கள் ஒவ்வொரு பாராளுமன்றமா போய் போய் எங்க மக்களுக்கு நடக்கிற இனாலிப்ப நிறுத்தமோடு நான் கேட்கும் இந்த உலக அரசாங்கங்கள் செவி சாய்க்காம எங்க மக்களை கொத்து கொத்தாக கொண்டாடிச்சார்கள் இதே தமிழ் மக்கள் குறிப்பா இதே இளையோர்கள் என்ற ஆதரவோட நாங்கள் பத்து வருடத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல குயின்ஸ் பாத்துக்கு உள்ள போய் எங்க மக்களுக்கு நடந்தது இன அழிப்பு சொன்னது தமிழ் மக்கள் தமிழ் இளையோர் வெற்றி நாங்கள் அந்த ஒரு பில் வனோ தமிழ் இன அழிப்பு அறிவுட்டல் வாரம் என்ற ஜெனசைடு என்று ஒன்டாரியோ சட்டசபையில் சொல்லும்போது எனக்கு துணையா தோளோட தோல் நின்று இது இன அழிப்பண்டு சொன்ன எஜுகேஷன் மினிஸ்டர் சீவன் லெட்சேக் நான் இந்த இடத்துல என்னது நன்றிகளை தெரிவித்துக்கொள்றேன் எம்பிபி லோகன் கணபதி அண்ணாக்கு என்ற நன்றிகளை தெரிவித்துக்கொள்றேன் மினிஸ்டர் ரேமன் ஷோக்கு எம்பிபி அரிஸ் பாபிக்கினுக்கு குறிப்பா ஒட்டாரியோ முதல்வர் பிரீமியர் டப்போர்டுக்கு நிறைவேற்றி ஒரு சட்டமா கேரளாவில் கொண்டதற்கு என்ன நன்றியை தெரிவித்துக்கொள்றேன் அந்த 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 சட்டம் மூலம் ரெண்டு வருஷம் எடுத்தது ஏன் ரெண்டு வரு இலங்கை அரசாங்கம் அங்க மட்டும் இல்லை இங்கேயும் வந்து ஒரு நெருக்கு வார கொடுத்தார்கள் இப்படிப்பட்ட ஒரு சட்டம் இந்த இளையோர்கள் குறிப்பா இந்த இளையோர்கள் படிக்க கூடாது குறிப்பா தலைமுல தரமுல தாண்டி எங்கட காலத்துக்கு பிறகும் இங்க கனடாவில் வரப்போற எல்லா இன பிள்ளைகளும் படிக்க கூடாது என்ற காரணத்தால் தான் இலங்கை அரசாங்கம் உங்க கனடாக்கு வந்து இந்த தடையை ரெண்டு வருஷமா போட்டு கொண்டிருந்தார்கள் அந்த தடையை நாங்க உடைச்சு எரிஞ்சு இந்த சட்டம் வந்திருக்கண்டா இதே இளையோர்கள் எப்படி தமிழத்தில் இளையோர்கள் சண்டை போடினமோ இதே இளையோர்கள் இது கொண்டாடுறதுக்கு முழு காரணமா இருந்தார்கள் இந்த இளையோரோட சேர்ந்து இந்த நேஷனல் கவுன்சில் ஆஃப் மக்களவைல்வுன்சில் டானல்ஸ் இளையோரமைப்பு தொடக்கத்திலிருந்து இந்த ஒரு சட்டம் மூலம் இந்த கொண்டியோல நிறைவேற்றுறதுக்கு முழு மூச்சா பாஸ் வேலை செஞ்சு இதை பாஸ் பண்ணுது அது மட்டும் இல்லாமல் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி பாஸ் பண்ண அப்புறம் மறுபடியும் இலங்கை அரசாங்கம் இங்க வந்து இந்த சட்டமூலத்துக்கு எதிராக ஒரு வழக்கை தொடுத்து இதை முடிச்சா இது முழுக்க இந்த இந்த சட்டமூலத்தை கிளிச்சரியணும் என்று போராடினார்கள் அந்த வழக்கு நடந்தது முதலாவது வழக்கில் திரும்பவும் இங்க இருக்கிற மக்களிட ஆதரவோடு குறிப்பா இளையவருடைய ஆதரவோடு அந்த முதலாவது வழக்கையும் நாங்கள் வென்றெடுத்து இந்த சட்டமூலத்தை திருப்பியும் இங்கே நிலைநாட்டினாங்க தாண்டி போன வருடம் நாலாம் தேதி இரண்டாவது வழக்கு அரசாங்கம் போடுது மேல்முறையீட்டு வழக்கு எப்படியாவது இந்த சட்டத்தை எந்த ஜெனரேஷனுக்கு கொடுக்க அந்த வழக்கு இப்ப ஒரு ஜட்மெண்ட் இருக்குது அந்த வழக்குலையும் இளையோர் அமைப்பும் இங்க இருக்கிற நேஷனல் கவுன்சில் ஆஃப் கிரேன் டம்பிள்ஸ் மக்களவையும் சேர்ந்துதான் அதையும் இப்ப போராடி கொண்டிருக்கிறார்கள் ஏன் சொல்றா இந்த தடை தமிழகத்திலையும் வருது இந்த தடை யூரோப்லையும் வருது கனடாவிலையும் வருது ஆனா ஒவ்வொரு தடையும் வர வர அந்த தடையை திரும்ப திரும்ப உடைச்சு கொண்டிருக்கிற இளையோர்கிட்ட இருக்கிறோம் ஒரே ஒரு விஷயமே என்னண்டா ஒற்றுமை அந்த ஒற்றுமை இருக்கும்போது நிச்சயமா எங்களோட மக்களுக்கு விடிவெடுக்க முடியும் நாங்கள் முடிஞ்ச அளவு இங்க நூற்று கணக்கான அமைப்பு இருக்குது கனடாவில் நூற்று கணக்கான அமைப்பு இருக்குது அதில் ஏதோ ஒரு அமைப்போ ரெண்டு அமைப்பு திடீரென்று எங்கட முள்ளி வாய்க்கால் நடந்ததை மறந்து எங்கட மக்கள் கொல்லப்பட்டதை மறந்து இவ்வளவு வழிய மறந்து திடீரென்று போய் ஒரு பிரகடனம் சொல்லி ராஜபக்சாவுக்கு நிற்கிறத நாங்கள் மன்னிக்கவும் முடியாது அதுக்கு ஒரே தீர்வு புறக்கணிப்பு எங்கள் இனத்தின் புறக்கணிப்பு தான் ஒரே தீர்வு ஆனா நூற்று கணக்கு அமைப்பு ஒன்றா நிற்குது எல்லா இளையோரும் உலகம் புல்லா தமிழர்கள் எந்த நாட்டில் வந்தாலும் தமிழர்கள் தமிழர்கள் தான் தமிழ் இளையோர் ஒன்றா தான் நிற்கிறாங்க நாங்கள் எல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டியது எங்கள பிள்ளைகளுக்கு ஒற்றுமையை தான் அந்த ஒற்றுமையா நாங்க நிற்கும் போது நிச்சயமா இந்த ஒரு அமைப்பு இல்ல எந்த அமைப்பு துரோகம் செஞ்சாலும் அந்த பச்சை துரோகத்துக்கு எதிராக நாங்கள் தொடர்ந்து போராடுவோம் ஒரு காலமும் ஒரு காலமும் ராஜபக்சோட போய் இனிமத்தான் நான் கதைக்க போறேன் இனிமத்தான் நான் செய்ய வாக்குவாங்க எங்கள மக்களுக்கு எங்க இன அழிப்புல கொல்லப்பட்ட மக்களுக்கு செய்யற துரோகம் அவர்களை மீளளிச்சு செய்கிற எதுக்கு நிகராக இருக்குண்டா இலங்கையில் ஆட்சி மாற்றம் ஆட்சி மாற்றம் நடந்துட்டா தமிழர்களுக்கு விடிவு வரும் என்று சொல்ற மாதிரி தான் இருக்குது ஆட்சி மாற்றம் முடிவில்லை தமிழர்களுக்கு முடிவு தமிழர்களுக்கான ஒரு விடிவு தான் முடிவு தர அதே மாதிரி இங்க ஒரு துரோகம் செஞ்சுட்டா அவர்களை புறக்கணிக்கலாம் முடிவு தவிர அவர்கள் ஆட்சி மாற்றம் முடிவில்லை இது ஒரு கூட்டு பொறுப்பு எங்களோட போராட்டம் இன அழிப்பு எங்களோட எங்களோட வரலாறுன்றது இது இல்லை இங்க இருக்க ஒவ்வொரு மக்களோட கூட்டு பொறுப்பு ஆனா இந்த கூட்டு பொறுப்புல முதலா நின்று செய்யறது எங்களோட படியல் எங்களோட இளையோர்கள் ஆனா இன்றைக்கு நாங்க தமிழ்ல பாக்குறோம் ஜப்னா யூனிவர்சியா இருக்கலாம் ஈஸ்டர்ன் யூனிவர்சியா இருக்கலாம் அங்கே இருக்கிற ஸ்ரீலங்கன் போலீஸ் முன்னாள் நிற்கும் போது அங்கட மக்களுக்கு அவர் நினைவேந்தல் செய்கிறார் அதுதான் அந்த தமிழ் உணர்வு அந்த இளையோருக்கு பின்னான நாங்கள் எல்லாம் அணி திரவமாயிருந்தா அந்த அவங்களுக்கு இருக்கிற ஒற்றுமையோட நாங்கள் அணி திரளமா இருந்தண்டா நிச்சயம் நான் அடிச்சு சொல்வேன் வெல்லும் தமிழ் நாங்கள் ஆழ்வோம் நன்றி வணக்கம்